நம்ம தேங்காய் உரிக்கக்கூடிய இயந்திரம் நம்ம எம்கேவோட ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான மாடல், ஃபாஸ்ட் மூவிங் மாடலுங்க. மக்கள் ரொம்ப விரும்புகிறாங்க. இந்த மிஷினை வச்சு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு ஏழ்நூறுலேருந்து எட்நூறு காய் சர்வ சாதாரணமாக உரிச்சிக்க முடியும். எம்கே தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தமிழ்நாட்டில் நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா கடந்த ஆறு மாதமாக நம்ம இந்த மிஷினை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வித்துட்ருக்கோம். இல்லை நீங்கள் கொப்பரை மட்டும் தான் மெயினாக எடுத்து சேல் பண்ணணும், எனக்கு வெட்டிட்டு அந்த உரிமட்டைகள் வந்து நான் வந்து எரிக்கிறதுக்கு தான் கொடுப்பேன் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் இந்த மாதிரி மிஷின்ஸ் போகலாம்.
சார் வணக்கம்.
வணக்கங்க.
சார், நம்ம தொடர்ந்து உங்களுடைய பதிவு வந்து பார்த்துக்கிட்டே இருக்கோம். நிறைய பதிவு வந்து பார்த்துட்டோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
இது வந்து இப்போ நம்ம நாலாவது ப்ராடக்டாக நம்ம பார்க்குறோம்.
கண்டிப்பாக
ஸோ இந்த ப்ராடக்ட் தேங்காய் தேங்காய் வந்து கையில் வச்சிருக்கீங்க.
கண்டிப்பாக
எந்த அளவுக்கு இந்த மக்களாக யூஸ் மக்களுக்கு இந்த ப்ராடக்ட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்களுக்கு உங்களை பற்றி ஒரு சின்ன அறிமுகம் சார். உங்கள் பேர், நிறுவனத்தோட பேர், எங்கே இருக்குன்னு சொல்லிடுங்க சார்.
கண்டிப்பாங்க. வணக்கங்க. விவசாய ஆர்வலர் சேனல் மூலியமா மறுபடியும் உங்களை பார்க்க ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு நம்ம வந்திருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எம்கே குமரவேல் இண்டஸ்ட்ரீஸ்க்கு வந்திருக்கோங்க. நம்ம எம்கே நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா கோவை மாவட்டம் இருகூரில் அமைஞ்சிருக்குங்க. நம்ம எம்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா விவசாயத்துறையில் கடந்த அஞ்சு வருஷமா நிறைய இயந்திரம் பண்ணி கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். நம்ம சேனலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நம்ம தென்னை மட்டை அரைக்கக்கூடிய இயந்திரம், அதே வந்து பார்த்தீங்கன்னா தீவனத்தட்டை வெட்டக்கூடிய இயந்திரம், சுகர் கேன் ஜூஸ் மிஷின், நிறைய மிஷின் பார்த்துருந்தோம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேங்காய் உரிக்கக்கூடிய மிஷின் பற்றி நம்ம பார்க்க போறோங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா விவசாயத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனையே வந்து பார்த்தீங்கன்னா ஆள் பற்றாக்குறை. அப்படியே ஆள் கிடைச்சாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஆள் கூலியெல்லாம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கு. இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் விவசாயிகளுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா ஆள் கூப்பிட்டாலும் டைமிங்கு கிடைக்கிறது இல்லை. ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது நாள் ஆன காயை உரிக்கணும், சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூறு நாள் ஆன காய் கரெக்டாக உரிக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. அப்போ அந்த டைமிங்க்கு ஆள் கிடைக்கிறது இல்லை. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னாலும் ஆள் கூலி ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கனால கட்டுப்படி ஆக மாட்டேங்குது. இதுக்கு நம்ம எம்கேட்டு இருக்கிற சொல்யூஷன் தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வீடியோவான தேங்காய் உரிக்கக்கூடிய இயந்திரம்ங்க. இன்னைக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு மிஷின் நான் டிஸ்பிளேல வச்சிருக்கேன். தேங்காய் நீங்கள் உருக்கி உரிக்கிறதுக்கும் மிஷின் இருக்குங்க. தேங்காய் உரிச்சிட்டு அதை ரெண்டாக கட் பண்ணுறதுக்கு நம்ம மிஷின் இருக்குது. இல்லை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்குனா உங்களுக்கு கொப்பரை தான் மெயின் பிஸ்னஸ். இங்கே வந்து தேங்காய் அப்படியே ரெண்டாக வெட்டி நம்ம கொப்பரை மட்டும் எடுக்கணும் அப்படின்னாலும் நம்மகிட்ட மிஷின் இருக்குங்க. இப்போ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தேங்காய் உரிக்கிற மிஷினில் உங்களுக்கு எப்படி பயன்பாடு இருக்குங்கிறத நான் நேரடியாக காமிக்கிறேன். இப்போ நீங்கள் முன்னாடி பார்த்துருக்கிற இந்த மிஷின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தேங்காய் உரிக்கக்கூடிய இயந்திரம். நம்ம எம்கேவோட ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான மாடல், ஃபாஸ்ட் மூவிங் மாடலுங்க. மக்கள் ரொம்ப விரும்புகிறாங்க. இந்த மிஷின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மணி நேரத்துக்கு ஏழ்நூறுலேருந்து எட்நூறு காய் நம்ம வந்து தேங்காய் உரிச்சிக்க முடியும். கொஞ்சம் ஸ்பீடான லேபராக இருந்தாங்கன்னா ஆயிரம் காய் வரைக்கும் கூட ஒரு மணி நேரத்தில் நம்ம உரிச்சிட முடியுங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் உரிக்கிறாங்கன்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறுலேருந்து ரெண்டாயிரம் காய் வரைக்கும் ஒரு நாள் ஃபுல்லாக நம்ம உரிக்கலாம் எட்டு மணி நேரத்தில். பட் இந்த மிஷினை வச்சு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு ஏழ்நூறுலேருந்து எட்நூறு காய் சர்வ சாதாரணமாக உரிச்சுக்க முடியும். எதுவுமே தெரியாத ஆட்கள் கூட இந்த மிஷினில் உரிச்சுக்கலாங்க. ஜஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம விளையாடுற மாதிரி தேங்காய் உள்ளே தூக்கி இந்த மிஷினுக்குள்ளே அப்படி போட்டால் மட்டும் போதும், உங்களுக்கு தேங்காய் உரிச்சு உரிச்சு தந்துடும். இன்னொரு ஸ்பெஷாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் உரிச்சதுக்கு அப்புறம் வரக்கூடிய அந்த உரி மட்டைகளை வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக நீங்கள் காயர் ஃபேக்டரி கொடுத்துக்கலாம். அது தனியாக ஒரு பிஸ்னஸாக நீங்கள் எடுத்து பண்ண முடியுங்க. இன்னொரு அட்வான்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மிஷினை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உரிச்ச காய்களை வியாபாரத்துக்காக கொடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் கொப்பரை பண்ணணும், அந்த குடுமி இல்லாமல் இருந்தால் தான் உடச்சி வானம் பார்த்து போட முடியும் அப்படின்னா இந்த மிஷின்லேயே உங்களுக்கு அந்த ஆப்ஷனும் நாங்கள் கொடுத்துருக்கோம். தேங்காய் வந்து பார்த்தீங்கன்னா உரிச்சதுக்கப்புறம் குடுமியும் பிச்சு தந்துடும். அப்படி குடுமி பிச்சு தந்துருச்சு அப்படின்னா நீங்கள் அதுக்கு ஒரு லேபர் வச்சு தனியாக நீங்கள் குடுமி பிக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம மிஷின்லேயே பிச்சு வெளியில் வரனால லேபர் ரொம்ப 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 உங்களுக்கு மிச்சமாகும். அந்த காய்களை உடச்சி நீங்கள் இமீடியட்டாக வானம் பார்த்து போட்டு போட்டுக்க முடியுங்க. இப்போ இந்த மாடல் மட்டும் இல்லாமல் இதை விட சின்ன மாடல் ரெண்டு ஹெச்பியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு நானூற்றி ஐம்பது காய் உரிக்கிற மாதிரி நம்மகிட்ட மிஷின் இருக்குங்க. ஆயிரம் காய் உரிக்கிற மாதிரி மிஷின் இருக்குது, ரெண்டாயிரம் காய் உரிக்கிற மாதிரி நம்மகிட்ட மிஷின் இருக்குங்க. இப்போ இந்த மிஷினில் வந்து பார்த்தீங்கன்னா உரிச்ச காய்களை அடுத்து நீங்கள் ரெண்டாக வெட்டணும் இல்லையா, அதுக்கு மறுபடியும் நீங்கள் லேபர் போகணுங்கிற அவசியம் இல்லை. நம்ம எம்கேட்டே வந்து பார்த்தீங்கன்னா கோகோனட் கட்டர் மிஷின் இருக்குது. இப்போ பக்கத்தில் கூட இருக்கக்கூடிய இந்த மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எம்கேவோட கோகோனட் கட்டர் மிஷின். இப்போ நான் பார்க்கக்கூடிய இந்த மிஷின் நல்லா பார்த்துக்கோங்க. எம்கே தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தமிழ்நாட்டில் நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா கடந்த ஆறு மாசமாக நம்ம இந்த மாச இந்த மிஷினை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வித்துட்டு இருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் கன்வேயர் மிஷின். இந்த மாடலில் எம்கே தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டிசைன் பண்ணோம். நான் சேலஞ்சிங்காகவே சொல்கிறேன், இந்த மாடல் நம்மகிட்ட மட்டும்தான் இருக்குது. ஃபியூச்சரில் நீ ஏதாவது வந்தாலும் இந்த பதிவை நீங்கள் வச்சுக்கோங்க. நம்ம மிஷின் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மார்க்கெட்டில் இந்த மிஷின் இன்ட்ரடியூஸ் ஆகி போயிட்டு இருக்குங்க. இப்போ இந்த மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கன்வேயர் செட்டப்பில் கொடுத்துருக்கோம். தேங்காய் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உரிச்சதுக்கப்புறம் ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கன்வேயரில் நீங்கள் வச்சு விட்டீங்கனாலே போதும், தேங்காயை உங்களுக்கு ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி தந்துடும். ஒரு மணி நேரத்துக்கு கிட்டத்தட்ட ஆயிரம் காய் வரைக்கும் நீங்கள் கட் பண்ணிக்கலாம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஆயில் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, கொப்பரை பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஈஸியாக நீங்கள் ரெண்டாக வெட்டி உங்களுக்கு ஒரு பிஸ்னஸாக நீங்கள் பண்ணிக்க முடியும். ஏன்னா இப்போ ஒரு ஆள் நீங்கள் காய் உரிக்க உடைக்கிறாங்க அப்படின்னா ஒரு ரெண்டாயிரம் காய் வரைக்கும் ஒரு நாள் ஒரு நாளைக்கு உடைக்கலாம். மிஷினை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு மணி நேரத்துக்கே ஆயிரம் காய் வெட்டிக்க முடியும். இல்லை எனக்கு டபுள் ப்ரொடக்ஷன் வேணும் சார், ஒரு மணி நேரத்துக்கு ரெண்டாயிரம் காய் வெட்டணும்னாலும் இதிலே டபுள் கன்வேயர் நாங்கள் பண்ணித்தரோம். ஒரே ஆள் ரெண்டு கன்வேயர் வேணும்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை ரெண்டு சைடு நின்று ரெண்டு கன்வேயருமே நம்ம யூஸ் பண்ணிக்க முடியுங்க. இதில் தேங்காய் அறுத்து உங்களுக்கு தரதுனால அந்த ஷேப் ப்ராப்பராக வரும். அந்த கொட்டாங்குச்சி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கிராஃப்ட் ஒர்க்குக்கு ஏதாவது கொடுத்துக்கலாம். ஏதாவது கைவண்ண பொருள் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா இமீடியட்டாக நீங்கள் அதுக்கு யூஸ் பண்ணிக்க முடியும். கொட்டாங்குச்சி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஷார்ப்பாக உங்களுக்கு வரும். அது எப்படி வருங்கிறது லைவ் டெமோலேயே நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இல்லை சார் எனக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொப்பரை தான் மெயின் பிஸ்னஸ், எனக்கு வந்து ரெண்டா மட்டும் கட் பண்ணால் போதும் தேங்காயை அப்படின்னாலும் நம்மகிட்ட மிஷின் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா கொப்பரா கட்டுற இயந்திரங்க. இந்த மிஷின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேங்காயை ரெண்டாக பிளக்கக்கூடிய இயந்திரம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மணி நேரத்துக்கு ஆயிரத்தி இரநூறு தேங்காய் வரைக்கும் ரெண்டாக பிளந்துக்கலாம். அதாவது நீங்கள் உரிச்சிட்டு வெட்டணுங்கிறது அவசியம் இல்லை, தேங்காய் அப்படியே ரெண்டாக பிளந்துடலாம். நீங்கள் சோலார் ட்ரையில் வச்சீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாள் நீங்கள் கொப்பரை எடுத்து கொப்பரை பிஸ்னஸ் நீங்கள் பண்ணிக்க முடியுங்க. தேங்காய் வந்து ஜஸ்ட் நீங்கள் சென்டரில் வந்து பிளேஸ் பண்ணாலே போதும், காயில் வந்து ரெண்டு ரெண்டாக உங்களுக்கு வந்து வெட்டி கொடுத்துரும். இதில் ஃபார்வர்ட் ரிவர்ஸ் ஆப்ஷனும் இருக்குது. ஒரு வேளை உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் ஏதாவது மாட்டுச்சுனாலும் நீங்கள் ரிவர்ஸ் பண்ணி எடுத்துக்க முடியும். மூணு ஹெச்பி வீட்டு கரண்ட்டில் வேணுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம், கமர்ஷியல் லைனில் வேணுனாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் பிஸ்னஸில் மெயினாக நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து ஆள் பற்றாக்குறை, கரெக்டான நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆள் கிடைக்கிறது இல்லை, ஆள் கூலி ரொம்ப ஜாஸ்தி. இந்த மூணு பிரச்சனையும் சால்வ் பண்ணுறதுக்காக தேங்காய் விவசாயிகளுக்காகவே எம்கே பிரத்யேகமாக இந்த மூணு மிஷினை பண்ணி கொடுத்து வந்துட்டு இருக்கோங்க. தேங்காய் உரிக்கிறதுனாலும் சரி, உடைக்கிறதுனாலும் சரி, இல்லை ரெண்டாக பிளக்கிறதுனாலும் சரி, நம்மகிட்ட அல் எல்லா வகையான மிஷின்ஸுமே இருக்குது. இந்த மிஷின் நம்ம எம்கேட்ட மட்டும்தான் ரொம்ப பிரத்யேகமாக கிடைக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் மேனுஃபேக்சரராக நம்ம இருக்கோம். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஸ்டிக்கர் ஒட்டி இந்த மிஷின் நான் பண்ணுறேன்னு சொல்லுவாங்க. இப்போ நான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஷட்டர் மிஷின்லேயே ஃபேப்ரிகேஷன் யூனிட் நான் காமிச்சேன். மிஷினை வந்து நாங்கள் தயாரித்து தான் நாங்கள் கொடுக்குறோம். உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் நீங்கள் இங்கே வந்து மிஷினை புக் பண்ணி இங்கே இருந்து கூட நீங்கள் வாங்கிட்டு போகலாம். தயவு செஞ்சு மிஷின் விலை கம்மியாக கிடைக்குது சார், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா தயாரிப்பாளர் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்பி ஏமாந்துடாதீங்க. நீங்கள் மிஷினில் வந்து கம்பெனி விசிட் பண்ணி ஃபேப்ரிகேஷனை பார்த்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சீப்பான விலையில நீங்கள் குவாலிட்டியான மிஷின் எடுக்கவே முடியாது சார். ப்ராப்பரான கரெக்டான ரீசனபிள் ப்ரைஸில் எம்கே என்றைக்குமே கொடுக்குறோம். ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபேப்ரிகேட்டராக நாங்கள் இதை வந்து உங்களுக்கு சொல்கிறோம். ஒவ்வொரு மிஷினும் எப்படி லைவாக டெமோ இருக்குது, எப்படி காய் உரிக்குதுங்கிறத நான் உங்களுக்கு லைவ் டெமோ காமிக்கிறேன், வாங்க பார்க்கலாம். சார் காய்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம தேங்காய் உரிச்சிட்டோம். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குடுமி வச்சு தந்துடும் கம்ப்ளீட்டாக. இது வந்து நீங்கள் ஹோட்டலுக்காகட்டும், ரெஸ்டாரண்ட்டுக்காகட்டும், இல்லை வியாபாரத்துக்காகட்டும் இந்த மாதிரி நீங்கள் தந்துக்க முடியும். அந்த மாதிரி கம்ப்ளீட்டாக உங்களுக்கு வந்து குடுமி வச்சு தந்துடும். இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தேங்காய் உரிச்சதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. உரி மட்டை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு வந்துடும். இந்த மாதிரி உரி மட்டை இப்படி வரதுனால வந்து பார்த்தீங்கன்னா காயர் ஃபேக்டரிக்கு நீங்கள் இமீடியட்டாக நீங்கள் இதை கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி க்ரஷ் பண்ணி கம்ப்ளீட்டாக உங்களுக்கு தரதுனால காயர் ஃபேக்டரியில் இமீடியட்டாக எடுத்துக்குவாங்க. கயிறு திரிக்கிறதுக்கு நீங்கள் தனியாக அதை கொடுத்துக்க முடியுங்க. இந்த மாதிரி க்ரஷ் பண்ணி இது தர தரதுனால இமீடியட்டாகவே உங்களுக்கு வந்து காயர் ஃபேக்டரிக்கு போயிடும். இப்போ இந்த மாதிரி குடுமியோட வேண்டாம், குடுமி இல்லாமல் வேணும்னாலும் நம்ம மிஷின்லேயே நீங்கள் குடுமி இல்லாமல் எடுத்துக்கலாம். மிஷினோட பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குடுமி இருக்கிற காய் வரும். இல்லை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குடுமி இல்லாமல் வேணும் அப்படின்னா மிஷினோட இடது புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குடுமி பிச்சு தந்துருங்க. இப்போ நீங்கள் வந்து இந்த மாதிரி காய்களை வந்து நம்ம தேங்காய் உரிக்கிற மிஷின், எம்கேவோட தேங்காய் உரிக்கிற மிஷினில் நீங்கள் உரிச்சிட்டீங்க. கட் பண்ணுறதுக்கு தனியாக நீங்கள் ஆள் போக வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம எம்கேட்டே வந்து பார்த்தீங்கன்னா கோகனட் கட்டர் இருக்குது. நம்ம எம்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த மிஷின் ரொம்ப பிரத்யேகமாக தயாரிச்சிருக்கோம். அந்த மிஷின் எப்படி இயங்குதுங்கிறது இப்போ நம்ம பார்த்துடலாங்க. சார் வந்து இப்போ கோகனட் கட்டர் மிஷின் நம்ம லைவ் டெமோ பார்க்க போகிறோம். கோகனட் கட்டர் மிஷினை பொறுத்த வரைக்கும் நீங்கள் குடுமி இல்லாத காய்களை வைக்கிற மாதிரி இருக்குங்க. ஏன்னா ரெண்டாக கட் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வானம் பார்த்து போடுறதுக்காக நீங்கள் வந்து குடுமி இல்லாமல் வச்சீங்கன்னா ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் அரைக்கிறதுக்காகவே பிரத்யேகமாக நம்ம தயாரிச்சது. இந்த மிஷின் எப்படி ரன் ஆகுதுங்க லைவாக உங்களுக்கு நான் டெமோ காமிக்கிறேங்க. சார் மிஷினில் வந்து இப்போ நம்ம கட் பண்ணிட்டோம். தேங்காய் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ராப்பராக கட் ஆயிருக்கும். இந்த கொட்டாங்குச்சி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஷேப் உங்களுக்கு வந்திருக்கிறதுனால இது கைவண்ண பொருளுக்கு நீங்கள் ஈஸியாக கொடுத்துக்க முடியும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் வந்து உங்களுக்கு கொப்பரைக்காய் நோண்டி எடுத்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கொட்டாங்குச்சியை தனியாக நீங்கள் சேல் பண்ணலாம். அதுக்குன்னே தனியாக ஒரு மார்க்கெட் இருக்குது. இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக உங்களுக்கு வந்து ஈஸியாக கட் பண்ணி கொடுத்துரும். ஜஸ்ட் வந்து காய்களை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விளையாட்டு போல எடுத்து எடுத்து வச்சுட்டே இருந்தால் மட்டும் போதும். கன்வேல உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக எடுத்துகிட்டு போய் பிளேடில் உங்களுக்கு வந்து உள்ள கட் பண்ணி தந்துடும். இப்போ இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா டபுள் ப்ரொடக்ஷன் நம்ம எடுக்கலாம். ஒரு கன்வேயர் நம்ம பார்த்தோம்.
டபுள் கன்வேயர் எடுத்துட்டீங்க அப்படின்னா ரெண்டாயிரம் காய் வரைக்கும் கூட நம்ம மேனுஃபேக்சரிங் நம்ம ப்ரொடியூஸ் பண்ண முடியும். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி தண்ணி உங்களுக்கு தனியாக பின்னாடி போயிடும். கொட்டாங்குச்சி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனியாக வெளியில் வந்துடும். இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா உரிச்சிட்டு வெட்டாமல், அதாவது ஒரு ரெண்டு மிஷின் இன்வெஸ்ட்மெண்ட்டு இல்லை உரிச்சிட்டு வெட்டாமல் அப்படியே ரெண்டாக பொழக்கிறனாலும் நம்மகிட்ட மிஷின் இருக்குது. அது எப்படி ஆப்ரேட் ஆகுதுங்கிறது உங்களுக்கு நான் காமிச்சிடுறேங்க. சார் இந்த மிஷின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேங்காய் வந்து உரிக்காம அப்படியே ரெண்டாக பிளக்கிற மாதிரி மிஷினுங்க. ஏன்னா உரிச்சிட்டு நீங்கள் அதை தனியாக அந்த உரிக்கிற மட்டை வந்து தனியாக காயர் ஃபேக்ட்ரி கொடுக்கலாம். தேங்காய் வந்து பார்த்தீங்கன்னா வியாபாரத்துக்கு கொடுக்கலாம், இல்லைன்னா கொப்பரைக்காய் பிஸ்னஸ் மாதிரி பண்ணலாம். கோகோனட் கட்டர் வச்சு கட் பண்ணி ஆயில் எக்ஸ்ட்ராக்ஷன் பிஸ்னஸும் பண்ணலாங்க. இல்லை நீங்கள் கொப்பரை மட்டும் தான் மெயினாக எடுத்து சேல் பண்ணணும், எனக்கு வெட்டிட்டு அந்த உரிமட்டைகள் வந்து நான் வந்து எரிக்கிறதுக்கு தான் கொடுப்பேன் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் இந்த மாதிரி மிஷின்ஸ் போகலாம். ஈஸியாக வெட்டி ஒரு மணி நேரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறு காய் கிட்ட நீங்கள் ஈஸியாக வெட்டிக்க முடியுங்க. இந்த மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா மட்டையோடு அப்படியே நீங்கள் வெட்டிக்க முடியும். அதுக்கான மிஷின் தான் நாங்கள் கொடுத்துருக்கோம். இது வீட்டு கரண்ட் வேணாலும் ஆப்ரேட் பண்ணிக்கலாம், கமர்ஷியல் கரண்ட் வேணாலும் நாங்கள் போட்டு தரோங்க. இந்த மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி ஆப்ரேட் ஆகுதுன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். ஜஸ்ட் ஒரு ஃபார்வர்ட் ரிவர்ஸ் சுவிட்ச் தான். நம்ம ரெண்டு கையில் ஆப்ரேட் பண்ணுற மாதிரி இருக்கும். பிளேடு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிற அருவாமனை மாதிரி தாங்க. உங்களுக்கு வந்து சென்டரில் வச்சுக்கிற மாதிரி இருக்கும். கைக்கு ரொம்ப சேஃப்டியாக இருக்கும். நீங்கள் ஆப்ரேட் பண்ணுறது பார்த்து சேஃப்டிலேன்னு நினைக்க வேண்டாம். ரெண்டு கையில் நீங்கள் ப்ராப்பராக யூஸ் பண்ணாலே போதும். இப்போ எப்படி ஆப்ரேட் ஆகுது லைவாக உங்களுக்கு நானே டெமோ காமிக்கிறேன். இந்த மிஷினில் வெட்டினது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மட்டையோடு உங்களுக்கு அப்படியே ரெண்டாக வெட்டிடுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் நீங்கள் காய வச்சு, இல்லை சோலார் ட்ரையிலோ இல்லை வெயிலோ நீங்கள் காய வச்சு கொப்பரை வந்து நோண்டி எடுத்துட்டு டேரெக்டாக நீங்கள் மார்க்கெட்டுக்கு கொண்டு போய்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வெட்டும் போது வந்து பார்த்தீங்கன்னா நீள் வாக்கில் வெட்டுவீங்க. நீள் வாக்கில் வெட்டும் போது வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் கொப்பரை ரேட் கம்மியாக போகும். இந்த மாதிரி குறுக்கு வாக்கில் வெட்டும் போது வந்து பார்த்தீங்கன்னா கொப்பரை ரேட் இனிமேல் கொஞ்சம் கூடுதலாக கிடைக்கும். ஏன் நம்ம கையில் வெட்டும் போது குறுக்கு வாக்கில் வெட்டும் போது கஷ்டமாக இருக்குங்கிறதுக்காகத்தான் நம்ம வந்து நீள் வாக்கில் வெட்டுறோம். மிஷினில் வெட்டும் போது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நீள் வாக்கில் வெட்டினாலும் வெட்டிக்கலாம், குறுக்க வேணாலும் வெட்டிக்கலாம். ஈஸியாக கொப்பரை பிஸ்னஸ்க்கு நீங்கள் ஈஸியாக முன்னே எடுத்துகிட்டு போக முடியும். நம்ம இந்த மிஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரத்யேகமாக எம்கேல தயாரிச்சுட்டு வந்துட்டு இருக்கோம். இந்த மிஷினை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் எல்லா டீட்டெயில்ஸும் தெரிஞ்சுக்கலாம்.
நன்றி.